தமிழக முதல்வர் மு க ஸ்டாலில் அவர்களின் எழுபத்திரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு மலையம்பாக்கம் ஊராட்சியில் ஆடவர் அணி விளையாடும் ஒரு நாள் தொடர் கபடி போட்டி கொளுத்தும் வெயிலில் அசராமல் ஆடிய இளைஞர்கள். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியத்திற்குட்பட்ட மலையம்பாக்கம் ஊராட்சியில் வடக்கு பகுதி அம்பேத்கர் விளையாட்டு திடலில் திமுக தலைவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்திரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு காஞ்சிபுரம் மாவட்ட குன்றத்தூர் ஒன்றிய வழக்கறிஞர் அணி சார்பில் ஒன்றிய வழக்கறிஞர் அணி துணை அமைப்பாளர் சா ரஞ்சித் குமார் தலைமையில் ஆடவர்கள் விளையாடும் மாபெரும் ஒரு நாள் தொடர் கபடி போட்டி நடைபெற்றது. இதில் காஞ்சிபுரம் மாவட்ட குழு தலைவரும் திமுக குன்றத்தூர் ஒன்றிய செயலாளருமான படப்பை ஆ மனோகரன் பங்கேற்று துவக்கி வைத்து கபடி அணி இளைஞர்களுக்கு வாழ்த்து தெரிவித்தார். உடன் ஒன்றிய குழு தலைவர் சரஸ்வதி மனோகரன், குன்றத்தூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் வந்தே மாதரம், ஒன்றிய வழக்கறிஞர் அணி அமைப்பாளர் ப வேல்முருகன், ஒன்றிய வழக்கறிஞர் அணி துணை அமைப்பாளர் ரா சந்திரசேகர், மாவட்ட குழு உறுப்பினர் ராஜேந்திரன், மு சுப்பிரமணி, ஏ மணி, பார்த்தசாரதி, நந்தகோபால், வி அரி, மா பரிமேலழகன், அறிவொளி மற்றும் திமுக கட்சியினர் பொதுமக்கள் பங்கேற்றனர்.